அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த காணொளியில் கடந்த 3 மாதங்களாக எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்றத பற்றி பதிவு தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் Permaculture நிரந்தர வேளாண்மை முறையில் எப்படி நம்ம காய்கறிகள் பழமரங்கள்லாம் நடவு பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் இந்த காணொளியில் பார்க்கலாங்க.
கோடை காலத்துல இருந்தே ஆடிப்பட்டத்துக்கு நிலத்தை தயார் செய்ய ஆரம்பித்தோம். டிராக்டர் விட்டு ஓட்டினோம். அருகம்புல்லும் கோரையும் அதிகமாக இருந்ததுனால ஆட்களை விட்டு வேரோட பொறுக்கி எடுக்க முயற்சி பண்ணினோம். ஓரளவுக்கு கை கொடுத்ததுங்க. இப்படி வெயில்ல வேலை செஞ்சதுனால தான் கருப்பா பயங்கரமா இருந்தேன்னா பயங்கர கருப்பா மாறிட்டேன். சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறமா Permaculture, அதாவது நிரந்தர வேளாண்மை முறையில் பழமரங்கள், காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள், கிழங்கு வகைகள் இதெல்லாம் நடவு பண்ணலாம்னு முடிவு பண்ணி அதற்கான வேலைகளை நாங்களே செய்ய ஆரம்பித்தோம். நம்மளோட இட வசதியை பொறுத்து இதை செய்துக்க முடியுங்க. நாங்கள் நீளமாக தோராயமாக ஒரு 30 அடியில் குழி வெட்ட ஆரம்பித்தோம். அகலம் 4 அடி. கிறிஸ்டியன் தான் முழுக்க முழுக்க வெட்டினாரு. அதில் கடுமையான முதுகு வலி ஒரே அவஸ்தை. பழக்கம் இல்லாத வேலைன்றதுனால இந்த பாதிப்பு. உடனே எல்லாரும் என்னை திட்டாதீங்க, நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஆள் வச்சு தான் வெட்டிக்கலான்ட்டு சொன்னேன். அவரு தான் கேட்காம நம்ம வேலையை நாம தான் செய்யணுன்ட்டு செய்தாரு. ஒரு அடி ஆழம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம். பிறகு குழியை 20 நாட்களுக்கு மேலே அப்படியே ஆற போட்டுட்டோம். இந்த குழிகளை நிரப்புறதுக்காக நிறைய குப்பைகளை சேகரித்து வச்சிருந்தேன். இலைகள், தேங்காய் மட்டை, குச்சிகள், சோளக்கருதோட குச்சி, தேங்காய் தொட்டி, சோளக்கருதோட சருகுன்னு சேகரித்து வீட்டிலிருந்து வாடகை கொடுத்து நம்மளோட தோட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம். வழியில எல்லாம் பண்டிகை சமயத்துல வாழை மரங்களை வெட்டி போட்டிருப்பாங்க, அதையும் எடுத்துட்டு போனோம். ரெண்டடுக்கு பாத்தி முறையில பண்ண போறதுனால நுண்ணுயிர் பெருக்கத்துக்காக அமுத கரைசல் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அதை தண்ணியோட கலந்து ஒவ்வொரு நிலைக்கும் தெளிச்சு விட்டோம். குழி வெட்டிட்டு கொஞ்சம் கொத்தியும் விட்டுடணும். பிறகு அமுத கரைசல் தெளிச்சு விட்டோம். அப்புறமா முதல் அடுக்கா குச்சிகள் மட்டைகள்ன்ட்டு கொண்டுட்டு வந்த குப்பைகளை போட்டோம். நான் நிறைய குப்பைகள் சேர்த்து வச்சிருக்கேன்ட்டு நினைச்சேன். பார்த்தா குழிக்குள்ள போட்டா ஒரு குழிக்கே பத்தலை. அப்புறம் குச்சி மேலேயும் அமித கரைசல் தெளிச்சு விட்டோம். அப்புறம் குழியை மூட ஆரம்பிச்சோம். குழியை மண்ணு போட்டு மூடிட்டு அமுத கரைசல் தெளிச்சோம். பிறகு காஞ்ச இலைகளை கொட்டினோம். அதுவும் பத்தவே இல்லை. கொஞ்சம் கொழிஞ்சி இலையெல்லாம் போட்டு ஒரு வழியாக தயார் செய்தோம். இதுக்கு மேலேயும் கரைசல் தெளிச்சு விட்டோம். இதுக்கப்புறம் இதுக்கு மேலே நல்ல உயரம் இருக்கிற மாதிரி மண்ணை மேலே போட்டு விட்டோம்.
ஏன்னா மழை பெய்தா கரைஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக. அப்பவும் கரைஞ்சி வருது தான். செடிகள் வர வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நிறைய மண் போட்டு மேடை போட்டோம். மறுபடியும் கரைசல் தெளித்து விடணும். பிறகு வாழை சருகை வச்சு மூடாக்கு போட்டோம். அப்புறம் ஒவ்வொரு மரமாக நட்டோம். பப்பாளி, அத்தி, சீத்தா, கொய்யா மரங்கள் நட்டோம். போதிய இடைவெளி விட்டு. பூச்சி தாக்குதலை தடுக்கிறதுக்கு எருக்கஞ்செடியும் வைக்க சொன்னாங்க. அதை பாத்தியிலேயே வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லைன்ட்டு இப்போ நான் நினைக்கிறேன். காய்கறிகள், கீரை விதைகள் போட்டோம். அப்புறமா உயிர் தண்ணி ஊற்றினோம். பிறகு 2-3 நாள்லேயே முள்ளங்கி செடிகள்லாம் முளைச்சி வர ஆரம்பிச்சிருந்தது. மற்ற விதைகளும் முளைச்சி வந்தது. மஞ்சளும் போட்டிருக்கோம். இப்போ ஒரு பாத்தி அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பழமரங்கள், காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கிழங்கு வகைகள் மட்டும் இப்போதைக்கு நாங்கள் நடலை, அதுவும் மறுபடியும் வைக்கணும். இந்த முறையில் நம்ம செய்யும்போது அப்பப்போ ஏதாவது இடுபொருள் மட்டும் கொடுத்தா போதும். விதைக்கணும், அறுவடை செய்யணும், அவ்வளவுதான் வேலை. மண் வளமாகவே இருக்கும். அறுவடை பண்ணிட்டு அந்த செடியை அதுலேயே போட்டுடணுன்ட்டு வைங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் எவ்வளவு நிலம் இருக்கோ அந்த நிலத்தோட அளவை வச்சு நீங்கள் இந்த முறையில் முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. இதே மாதிரி ஒரு மாதம் கழித்து இன்னொரு 30 அடி பாத்தி தயார் பண்ணினோங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பாத்தியும் நாங்கள் தயார் பண்ணணும். அதுலேயும் செடிகள் வச்சுருக்கோம், மரங்களும் வச்சுருக்கோம். எந்த அளவு வேணும்னாலும் இருக்கலாம், அது நம்மளோட பிரியம், நம்மளுடைய இடத்தோட அளவை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன் 4 அடி அகலம் எடுக்கணும் அப்படின்னாக்க ரெண்டு பக்கமும் உட்காந்து நம்மளால் வேலை செய்ய முடியும், அதுக்காக தான். எல்லா செடிகளும் இப்போ நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ பாலாக்கீரை பறிக்க ஆரம்பிச்சிருக்கோம். புளிச்சக்கீரையும் ரெடி. காடு முழுக்க தொய்யக்கீரை இருக்கு. அகத்திக்கீரை நல்லா வளர்ந்து மரமாயிட்டு இருக்கு. அப்பப்போ அகத்திக்கீரையும் சாப்பிட்றோம். எப்போவுமே இப்போல்லாம் நாங்கள் வந்து தினசரி ஒரு கீரையை எங்கள் தோட்டத்திலேருந்து பறிச்சுக்க முடியுது. ஒரு பக்கம் கொடி வகைகளில் பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், அவரைக்காய் எல்லாம் நட்டு வச்சு அதுக்கு பந்தலும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உளுந்து ஒரு சின்ன பாத்தியில் போட்டிருக்கோம். ரெண்டடுக்கு பாத்தி முறை எதுவும் போடாமல் சும்மா களையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு கத்திரி, தக்காளி வந்து அம்மாவோட உதவியோட நடவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் அது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. மூடாக்கு மட்டும் அதுக்கு போட்டிருக்கோம்.
இப்படி தாங்க இப்போ எங்களுடைய தோட்டம் இருக்குது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்ட்டு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு பகிருங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.